ஆண்டவர் பூமியின் மேல் அக்கினி போட வந்தாராம். லூக்கா 12:49 அழகாக சொல்கிறார், நான் பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன். இந்த அக்கினி கொஞ்சம் வித்தியாசமான அக்கினி. இப்ப என்ன நடந்து தெரியுமா? ஆகாபிடத்துல தன்னை காண்பிக்கிறான். ஒளிச்சு போனதெல்லாம் போறோம். ஆகாபிடத்துல காண்பிச்சு நேர வர்றான். ஆகாபோடு இருந்தவனை அவன் சொல்றான், நீ போகாதேன்னு. இல்லை, நான் அவனை பார்க்கணுன்றான். ஆகாப் ராஜாவை பார்த்தாச்சு. பார்த்துட்டு என்ன சொன்னா தெரியலையா? உன்னுடைய எல்லா பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு முன்ன நிறுத்து, எல்லாரையும் கொண்டு முன்ன நிறுத்து. கொஞ்சம் தைரியம்தான், யாருக்குமே வராம ஒரு பெரிய தைரியம் எலியாவை தான். எலியாவின் தேவன், எலியாவின் தேவன் அற்புதமாய் அக்னி அருளுகிற தேவன் என்று எலியாவின் மூலமாய் எதை செய்கிறார் என்று அழகாக சொல்லுகின்றார். நேரம் என்ன நடக்கு தெரியுமா? எல்லாரையும் கொண்டு வான்னு நிறுத்தி ஆயிடுச்சு. இப்ப சொல்றார் ஒரு கட்டளை, 2 காளைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு பலிபீடத்தை அமைத்துக் கொள்ளுங்கள், காளைகளை துண்டு துண்டாய் வைத்து அடுக்குங்கள், தண்ணீரை பாய்ச்சுங்கள். ஆக நீங்க கூப்பிடுங்க உங்க பாகால, அக்கினி இறங்கி இதை பட்சிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். 450 பாகால் தீர்க்கதரிசிகள், இன்னொரு 400, மொத்தம் 850 பேர் அங்க உட்கார்ந்து காலையிலிருந்து ஒவ்வொரு கூப்பிட்டு இருக்க, பாகாலே இறங்கி வா, பாகாலே இறங்கி வா, அக்கினியை கொண்டு பட்சித்து விடு சொல்லி சொல்லி பேசுறாங்க. ஒரு பாகாலும் வரல, ஒரு பாகாலும் வரவே இல்லை. 10 மணி ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு, மதிய வேளை ஆச்சு. இப்ப என்ன நடக்கு தெரியுமா? எலியா பரியாசம் பண்ண ஆரம்பிச்சார். ரொம்ப அதிகமா கூப்பிடுங்க, ரொம்ப அதிகமா கூப்பிடுங்க, உங்க பாகால் தூங்கி இருப்பான், அல்லது எங்காவது அலுவலகத்துக்கு போயிருப்பான், அல்லது வேறு வேலையாயிருப்பான், அல்லது எங்கேயாவது இருப்பான், கூப்பிடுங்க. பரியாசம் பண்ண ஆரம்பிச்சான். இவர்கள் தன் வாளினாலே தன்னுடைய சரீரத்தை கீறி ரத்தத்தை சிந்தி பாகாலை கூப்பிடுகிறார்கள். சரீரத்தை முழுவதும் காயப்படுத்தி கூப்பிடுகிறார்கள். எந்த பாகாலும் வரவில்லை, எந்த பாகாலும் வரவில்லை. இப்போ எலியா சொல்றான், வா எல்லாரும் வாங்கன்னா, உன் பாகால வரலல்ல, அடுத்து நம்ம எலியாவின் தேவன் யாரு? தேவனை கூப்பிடுவோம். இங்கு பலிபீடம் பண்ணி காளைகளை துண்டு துண்டாய் வெட்டி தண்ணீரை வாய்க்கால் பாய்ச்சி எலியா செயல்படுத்து ஒரே ஒரு வார்த்தை, எலியா சொன்ன வார்த்தை, தோ ஆண்டவரே எலியாவின் தேவன் எங்கே, அக்கினி இறங்கட்டும் என்று சொன்னார். அத்தனையும் பட்சித்து போட்டது. அல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? எல்லாவற்றையும் அக்கினி இறங்கி பட்சித்து போட்டது, தண்ணீரையும் நக்கினது என்று சொல்லுகிறான்.
இதை பார்த்துட்டு எல்லா ஜனங்கள் என்ன சொன்னா தெரியுமா? கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எலியாவின் தேவன் யமேன் எங்கே, எலியாவின் தேவன் எங்கே என்று கேட்கப்பட்ட வார்த்தை, எலியாவின் தேவன் யார்? கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி கூக்குரலிட்டார்கள். ஒரு தீர்க்கதரிசி கூட எலியா விட்டு வைக்கல. எத்தனை பேர்? 850 பேரை வெட்டி வீழ்த்தினான். அத்தனை பேரையும் கொன்று போட்டான். அத்தனை பேரையும் கொன்று போட்டான். யேசபேலுக்கு இதை கேட்ட உடனே பயங்கரமான பிரச்சனை. ஹலோ, அக்கினினால் உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர்.